பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 128, இறை வார்த்தைகள் 3 மற்றும் 4. உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பர். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசி பெற்றவராயிருப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பதற்காகவும் உங்களோடு கூட தங்குவதற்காகவும் உங்களோடு பயணிப்பதற்காகவும் உங்களோடு அமர்ந்து உணவு அருந்துவதற்காகவும் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானுடைய துணையை தருவதற்காகவும் உங்களை தேடி இந்த அதிகாலையிலே வந்திருக்கின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷமும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்றன. இந்த மகிழ்ச்சியான சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் துணை இருக்கின்றார் என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள் வர வேண்டும். அப்படி என்றால் இந்த நாளிலே குடும்பத்திற்காக ஆண்டவர் ஒரு கேள்வி எழுப்புகின்றார். குடும்பத்தில் தவறை திருத்திக் கொள்வது எப்படி? நாம் குடும்பமாக இந்த உலகத்தில் வாழ்கின்றோம். குடும்பம் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் இந்த உலகத்தில் உருவாவது இல்லை. எந்த ஒரு மனிதனும் வானத்தில் இருந்து விழுந்தவன் கிடையாது, விழுந்தவள் கிடையாது. எல்லோருமே படைக்கப்பட்டவர்கள். ஆண்டவருடைய கரத்தில் இருந்து நாம் இந்த உயிரையும் ஆத்துமாவையும் பெற்றிருக்கின்றோம். இந்த உடலை நம்முடைய தாய் தந்தையர் நமக்கு கொடுத்து இருக்கின்றார்கள். அதே போல்தான் தலைமுறை தலைமுறையாக திருமணம் என்கின்ற திருவருட்சாதனத்தின் வழியாக கணவனும் மனைவியும் இணைந்து அந்த தலைமுறைகளை உருவாக்குகிறார்கள். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் என்ன கேட்கிறார் தெரியுமா? குடும்பத்தில் தவறை திருத்திக் கொள்வது எப்படி, எவ்வாறு என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்க இந்த நாளில் நம்மோடு கூட இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, குடும்பம்தான் ஒரு உலகத்திலே, இந்த உலகத்திலே அல்லது ஒரு ஊரிலே அல்லது ஒரு நாட்டிலே கண்களாக இருக்கின்றன. நமக்கு எவ்வாறு இரண்டு கண்கள் இருக்கின்றதோ அதே போல் ஒவ்வொரு குடும்பமும் ஆண்டவருடைய பார்வையில் விலையேற பெற்றவர்களாய் இருக்கிறபடியினால் நாம் இந்த உலகத்திலே விலையேற பெற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், நான் அடிக்கடி கேள்விப்பட்டு இருக்கின்றேன், எந்த ஒரு பொருளையும் எதையும் இந்த உலகத்தில் வாங்கிவிடலாம், ஆனால் தாயையும் தாயினுடைய அன்பையும் நாம் இந்த உலகத்தில் பணத்தை கொடுத்தோ செல்வத்தை கொடுத்தோ நிலபுலன்களை கொடுத்தோ சொத்தை கொடுத்தோ வாங்க முடியாது.
ஏனென்றால் அந்த தாயின் அன்புக்கு ஈடாக இந்த உலகத்தில் வேறு யாரும் கிடையாது, யாருமே அதை கொடுக்க முடியாது. ஆனால் அதற்கு மேலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த அன்பை நமக்கு கொடுத்திருக்கின்றார். அவருடைய பாடின் வழியாக, அவருடைய வேதனையின் வழியாக, அவருடைய கல்வாரி சிலுவையில் அவர் அனுபவித்த அந்த கொடுமையின் வழியாக நமக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் நமது குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்வது நமது கடமையாக இருக்கின்றது. சில குடும்பங்கள் ஆண்டவருடைய பாதுகாப்பில் இல்லாமல் இருக்கிறபடியினால்தான் அவர்கள் செய்யக்கூடிய தவறை அவர்கள் திருத்திக் கொள்வது இல்லை. பாருங்கள், உங்களுடைய மகனோ மகளோ ஒரு தவறை செய்துவிட்டார் என்றால் அதை பார்த்து பக்கத்து வீட்டுக்காரர்கள் யாராவது வந்து உன்னுடைய மகன் இவ்வாறு தவறை செய்திருக்கின்றான், உமது மகள் இவ்வாறு தவறை செய்திருக்கிறாள் என்றும் உங்களிடம் வந்து சொல்லக்கூடிய வேளையிலே நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வது இல்லை. பிரியமானவர்களே, சில நேரங்களில் நாம் அதை ஆய்ந்து அறிந்து புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு நம்முடைய பிள்ளைகளை திருத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, உங்களுடைய மனைவி தவறு செய்கிறார் என்றால் அதை நீங்கள் மற்றவரிடம் சொல்லாதபடி உங்களுடைய மனைவியை தனியாக அழைத்து அவரோடு அமர்ந்து பேசி நீங்கள் அவருடைய தவறை சுட்டி காண்பித்து அதை நீங்கள் அவரிடமிருந்து மாற்றும்படியாக அறிவுரைகளை கூறுங்கள். ஒரு வேளை உங்கள் மனைவி ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் கடவுளுடைய கரத்தில் ஒப்புக்கொடுங்கள். மனைவி என்ன செய்ய வேண்டும்? தன்னுடைய கணவர் தன்னை திருத்துகிறார் என்றால் அதை ஏற்றுக்கொண்டு இனி நல்லதொரு வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்லி தன்னுடைய தவறை திருத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போல் கணவர் மற்ற பெண்களோடு வாழ்வது எந்த ஒரு மனைவிக்கும் இந்த உலகத்தில் பிடிக்காது. தன்னுடைய கணவர் உபச்சாரம் செய்வது பிடிக்காது. தன்னுடைய கணவர் குடிவெறிக்கு அடிமையாகி தாறுமாறான வாழ்க்கை வாழ்வதையும் மக்கள் தன்னுடைய கணவரை பற்றி தவறாக பேசுவதையும் எந்த ஒரு மனைவியும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே மனைவி என்ன செய்ய வேண்டும்? உங்கள் கணவரிடம் அவர் நல்ல ஒரு மூடில் இருக்கக்கூடிய நேரத்திலே அவரோடு அமர்ந்து உங்களுடைய அன்பை பொழிந்து அவரிடம் சொல்லி அவருக்கு புரிய வைத்து அவரை நீங்கள் திருத்த வேண்டும். அதை கணவர்மார்கள் ஏற்றுக்கொண்டு தங்களுடைய தவறை திருத்திக் கொள்ளக்கூடிய வேளையிலே அந்த குடும்பம் உண்மையிலே ஒரு நிறைவான குடும்பமாக, ஒரு ஆசீர்வாதமான குடும்பமாக இந்த உலகத்தில் வாழ முடியும். அதைத்தான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே. உன் இல்லத்தில் உன் துணைவியார் கனி தரும் திராட்சை கொடி போலும் நீ உண்ணும் இடத்தில் உன்னுடைய பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போலும் உம்மை சூழ்ந்து இருப்பார்கள். அதே போல் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கக்கூடிய ஆடவர்களும் இத்தகைய ஆசி பெற்றவர்களாய் இருப்பார்கள். பாருங்கள், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளை, மனைவி எல்லோரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருகின்றார். உரோமியர் 13வது அதிகாரம் 8வது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதே நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரே கடனாய் இருக்கட்டும் என்று நீதிமொழிகள் 16:18 சொல்லப்பட்டு இருக்கின்றது. அழிவுக்கு முந்தியது அகந்தை, வீழ்ச்சிக்கு முந்தியது வீண் பெருமை. எனவே பாவங்கள் வரக்கூடிய வேளையிலே, பிரச்சனைகள் வரக்கூடிய வேளையிலே நாம் ஒரு படி நம்மையே தாழ்த்தி கொண்டு போகக்கூடிய நேரத்திலே ஆசீர்வதிக்கப்படுவோம். பாருங்கள், ஒரு வாகனத்தில் இரவு நேரத்தில் நீங்கள் செல்கிறீர்கள் என்றால் அதில் இரண்டு வகையான லைட்டு இருக்கும், அந்த விளக்கு இருக்கும். ஒன்று லோ என்று சொல்வார்கள். பக்கத்து தூரத்திலே அந்த வெளிச்சம் விழக்கூடிய நேரத்திலே அதில் இருக்கக்கூடிய பள்ளமேடுகளை பார்க்கலாம். இன்னொன்று அந்த லாங்காக அடிக்கக்கூடிய ஹை என்று சொல்லுவார்கள். அதை நாம் போடக்கூடிய நேரத்திலே சிறிது தூரத்தில் வரக்கூடிய ஆட்களையோ அல்லது இந்த விலங்குகளையோ பார்க்க முடியும். அதே போல்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகள் வரக்கூடிய நேரத்திலே, பிரச்சனைகள் பள்ளமாக மேடாக இருக்கக்கூடிய வேளையிலே மெதுவாக பயணித்து அதை கடந்து செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போல் மனைவியும் தன்னை அப்படியே கீழ்ப்படுத்தி தன்னை அர்ப்பணித்து அவர்கள் வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்ய வேண்டும்? கடவுளோடு இணைந்திருக்க வேண்டும், கடவுளோடு ஒப்புராக வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் செலுத்தக்கூடிய அந்த அன்பில் ஒரு முக்கியத்துவம் இருக்கும், ஒரு புரோஜனம் இருக்கும், ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். எனவே 1 கொரிந்தியர் 7:3 சொல்லப்பட்டு இருக்கின்றது, கணவர் தன் மனைவிக்கு மன வாழ்க்கைக்குரிய உரிமைகளை கொடுக்க வேண்டும், அதுபோல் மனைவியும் தன் கணவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே விட்டு கொடுத்து வாழுங்கள். தவறு எங்கே இருக்கிறது என்று பார்த்து உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். உங்களுடைய தவறை திருத்திக் கொள்கிறவர்கள் பேறு பெற்றவர்கள். எனவே இந்த நேரத்திலே சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் உற்சாகத்தோடு குடும்பத்திற்காக ஜெபிப்போமா? தவறை உணர்ந்து மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட குடும்பத்தின் தவறை திருத்திக் கொள்வது எவ்வாறு என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து, எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தவறுகள் எல்லாவற்றையும் சுட்டி காண்பித்து, எவ்வாறு கணவனும் மனைவியும் வாழ வேண்டும் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து, ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவமைத்து தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே.
இந்த நாளிலும் ஆண்டவரே, எங்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் எங்களுக்குள் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். இதுவரை மனைவிக்கு மண வாழ்க்கைக்குரிய உரிமையை கொடுக்காமல் இருந்திருக்கலாம், மனைவியும் தன் கணவருக்கு கொடுக்காமல் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. இருவரும் விட்டு கொடுத்து வாழவும் இரண்டு குடும்பங்களும் ஆண்டவரே இணைந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஒவ்வொரு நாளும் அவர்கள் சந்தோஷமாய் இருப்பதை பார்த்து விண்ணகமே சந்தோஷம் அடையும் என்பதை உணர்ந்து கொண்டு இருவரும் விட்டு கொடுத்து வாழவும் எந்த சூழ்நிலையிலும் வீழ்ச்சி உறாதபடி ஒருவருக்கொருவர் தாங்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலே குடும்பத்தில் தவறை திருத்திக் கொள்வது எப்படி என்று சொல்லிக் கொடுத்திருப்பதற்காக நன்றி. அநேக குடும்பங்களை தொட்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, தம்மை திருத்திக் கொள்வோம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய தவறை திருத்திக் கொள்வோம். மகிழ்ச்சியாக வாழ்வோம். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.